Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது WWE ரெஸ்லர்ஸுக்கு நிறைய பேருக்கு நடந்திருக்குது. சில ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப்பாக இருப்பாங்க, ஆனால் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க. சில ரெஸ்லர்ஸ் இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பாங்க, ஆனால் இப்போது அவங்க தான் WWEயுடைய நம்பர் 1 ஃபேஸாக இருக்கிறாங்க. அப்படி ஜாபர் டு மெயின் ராஸ்டராகவும் மெயின் ராஸ்டர் டு ஜாபரான 10 ரெஸ்லர்ஸை பற்றி இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு என்னுடைய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரியான ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் ஆக சின்ன ஹெல்ப்பாக இருக்கும். இதில் நான் ஃபஸ்ட்டு யாரை சொல்கிறேன் அப்படிங்கிறது நீங்கள் ஆல்மோஸ்ட் கணிச்சிருப்பீங்க, drew MacIntyre. ஆரம்பத்தில் drew MacIntyre வரும்போது வின்ஸ் மெக்மேனே இதை ஃபியூச்சர் வேர்ல்டு சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணார். இன்டர் கான்டினென்டல் லெவலுக்கெல்லாம் போய் ஓரளவுக்கு நார்மலாக இருந்தாலும் WWE அவர் அந்த அளவுக்கு கண்டுக்கலை. அதுக்கப்புறமா 3MP டீமுக்குள்ளே போனார். The most underrated team. அந்த டீம் கூட சேர்ந்து கோவிந்தா தான் போட்டார். பெரிய ஹைப்னஸோ பெரிய ஆப்பர்ச்சுனியோ ட்ரூ மாக்கின்டருக்கு கிடைக்கல. எடுபடியாக தான் இருந்தார். WWEயும் பார்த்தீங்கன்னா இவரை 2015 பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த 3 வருஷத்தில் என் உடம்பை ஏற்றி வாரேன் பாருங்கிற மாதிரி சார்பட்டா பரம்பரை ஆர்யா மாதிரி தான் உடம்பை ஏற்றி ட்ரூ மாக்கின்டராக மீண்டும் NXTக்கு வந்தார். அதுக்கப்புறமா என்ன, ட்ரூ மாக்கின்டரோட கிமிக்கு, அவரோட ஃபிசிக்கு எல்லாமே சேர்ந்து அவரோட WWE சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண வச்சது. அதுவும் பீஸ்ட் அண்ட் கார்னர் ப்ராக் லெஸ்னர்ட்ட இருந்தது. ஒரு காலத்தில் இவரெல்லாம் ஆஹா அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இப்போ ஆஹா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தன்னுடைய ஃபிசிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏற்றிருக்கிறாரு. ஸோ அடுத்தது மிக்கி ஜேம்ஸ். மிக்கி ஜேம்ஸா வாவ் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலத்தில் சொல்லுவாங்க. Is the மிகப்பெரிய டேலண்டர். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சாதனைகளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ WWEல எனக்கு தெரிஞ்சு 6 டைம் உமன் சாம்பியன் இருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா பல பேரை ரவுண்டு கட்டி அடித்தவங்க. அதாவது அவங்க ஒரு ஓல்டஸ்ட் ரெஸ்லர். ஆனால் WWE again return ஆக வச்சதுக்கப்புறமா 2016க்கு அப்புறமா தொடர்ந்து தோல்விகள் தான். இது நம்ம டேனா ப்ரூக் மாதிரி இவங்களும் ஒரு சாதனை படைச்சாங்க. அதாவது டேனா ப்ரூக் பார்த்தீங்கன்னா எப்படி WWEல தொடர்ந்து ஒரு 2 வருஷமாக தோல்விகளை மட்டும் செஞ்சாங்களோ அதே மாதிரி இவங்களும் தோல்வியை செஞ்சாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ரெக்கார்ட்லாம் படைச்சாங்க. அதுக்கப்புறமா WWE release செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இம்பேக்ட் கம்பெனிக்கு போனாங்க. இம்பேக்டில் உமன் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி இப்போ ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தாங்க. இப்போ சின்ன சின்ன இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் கம்பெனியில் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் மிக்கி ஜேம்ஸ் அப்படின்னு சொன்ன எல்லாருமே இப்போ மிக்கி ஜேம்ஸா அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ அடுத்தது நம்ம ஜாக் ரைடர். ஒரு காலத்தில் நம்ம மனசு எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஈஸ்டர் WWEல tag team champion, intercontinental champion, united championship எல்லா சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணியிருக்காரு. இவர் கிமிக்குக்காகவே எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேட்ச் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேலண்டாக ரெஸ்லர். பட் ஆனால் யார் கண்ணு பட்டதுன்னு தெரில. WWE பார்த்தீங்கன்னா 2018, 19, 20ல் ஒழுங்காக காட்டவே இல்லை. ஸோ WWE பார்த்தீங்கன்னா இவர் ஒழுங்காக காட்டுறதுனால சரி இதுக்கப்புறமா WWEலேருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் WWE பார்த்தீங்கன்னா இவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆரம்பத்தில் வாவ், ஜாக் ரைடர் வந்து ஒரு பெரிய சாதனை பண்ண போகிறாரு, ஒரு இமாலயை வச்சு வர போகிறாரு, இவர் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணால் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னவங்க இதுக்கப்புறமா ஜாக் ரைடர் எங்கே உருப்பட போகிறான் அப்படிங்கிற அளவுக்கு மட்டம் தனிப்பே அனுப்பிவிட்டாங்க WWE விட்டு. அடுத்தது டாமினிக். குட்டி குஞ்சம் இல்லை, இது டாமினிக் முஜாவா. டாமினிக் மைஜோவை பொறுத்த வரைக்கும் NXTயில் பயங்கரமான ரெஸ்லருங்க. அவர் அவங்க மெயின் ட்ராக்ஸில் பெரிய லெவலில் காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கிம்மிக் கொடுத்தாங்க. மறந்துட்டீங்களோ? ரிட்ரிபியூஷன். ஸோ அந்த ரிட்ரிபியூஷனில் லீடராக இருந்ததே பார்த்தீங்கன்னா டாமினிக் மஜாவா தான். ஸோ பயங்கரமான ரெஸ்லருங்க. பட் ஆனால் அந்த நேரத்தில் WWE பார்த்தீங்கன்னா ரிட்ரிபியூஷனை ஒழுங்காக காட்டினாங்க. என்ன காரணம் ஏது காரணம்னு தெரில. அந்த முஸ்தபா அலி வந்து இந்த டீமுடைய ஹெட்டு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா எல்லா ரெஸ்லரும் தோத்துட்டாங்க. ஆக்சுவலி இந்த ரிட்ரிபியூஷன் அப்படிங்கிற டீமை காட்டின ஹைப்புக்கு இவங்க எதுக்குமே உதவலை. டோட்டலாக பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டாங்க. டோட்டலாக சொல்லணும்னா இந்த ரிட்ரிபியூஷன் டீமும் நாசமாக போயிடுச்சு. ரொம்ப ஹைப்பில் இருந்த டாமினிக் ருஜோவாவும் பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டி போயிட்டார். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கேட்டிங்கன்னா NXTயில் பழையபடி பார்த்தீங்கன்னா குப்பை கொட்டிகிட்டு இருக்காரு. மெயின் ராஸ்டரில் வந்து பெரிய லெவலில் ஆகலாம் அப்படின்னு நினச்ச டாமினிக்கு போய் வாடா என் புலிகாட்டு ராசான்னு அனுப்பிவிட்டாங்க. அடுத்தது முஸ்தபா அலி. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா WWE சாம்பியனான டேனியல் பிரையனை ரெண்டாவது மேட்ச்லேயே வின் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா சமோஜோக்கும் இவருக்கு ஒரு குவாலிஃபை மேட்ச் நடந்துங்க. அதில் சமோஜோ என்ன பகையில் அடித்தாருன்னு தெரியல, கண்ணில் அடிச்சிட்டாரு. ஆக்சுவலி இவர் பார்த்தீங்கன்னா அந்த டேனியல் பிரையன் கூட கோபி கிங்ஸ்டன் மோதினார்ல, அந்த ஸ்டோரி லைன் முழுக்க முழுக்க முஸ்தபா அலியாக்க உருவாக்கப்பட்டது. Because பாகிஸ்தான்லேயும் WWEயோட மார்க்கெட்டை பெருசாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவரை பார்த்தீங்கன்னா ட்ரெயின் அப் பண்ணாங்க ஜிந்தர் மஹால் மாதிரி. ஆனால் அந்த நேரத்தில் யார் கண்ணு பட்டதுன்னு தெரியல, எல்லாமே சோலி முடிஞ்சிருச்சு. ஸோ தொடர்ந்து இன்ஜுரி மேலே இன்ஜுரியாக வந்துகிட்டே இருந்தது. ஏன் மணி இந்த பேங்கை வின் பண்ணலான்னு பார்த்தா கூட பிராக் லெஸ்னர் நக்கிட்டு போயிட்டாரு. சரி பிராக் லெஸ்னராச்சும் விட்டு தள்ளுங்க, இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாச்சும் முதலான்னு பார்த்தா அப்பவும் பார்த்தீங்கன்னா தோல்வி மட்டும்தான். சரி டாக் டீம் டைட்டில் பார்க்க போகலான்னு பார்த்தா அங்கேயும் வின் பண்ண வைக்க மாட்டேங்கானுங்க. ஏன்னா அது சுற்றி சுற்றி அடிக்கிறீங்க முஸ்தாஃபா அலி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆலி ஆனார், ரிட்டர்பியூஷனுடைய லீடர் ஆனார், மறுபடியும் மெயின் ராஸ்டருக்கு வந்தார், என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாரு. ஏன் ஒரு கட்டத்தில் என்னை விட்டுருங்கப்பா, WWEட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், என்னை ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்லாம் கூட கேட்டார். ஆனால் WWE release பண்ணாமல் ஆரம்பத்தில் டாப் ஒன்னாக காட்டின முஸ்தாஃபா அலியை இப்போது இருக்கிறாரா இல்லையான்னு தெரியாமல் இருக்கிறாங்க. முஸ்தாஃபா அலி எங்கே இருக்காருன்னு தெரியணுமா? NXTல தாங்க இருக்காரு. அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காரு? அங்கேயும் குப்பையை தான் கட்டிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏடி கியாங் அவர்லாம் இம்பேக்டில் வேறு லெவல் ரெஸ்லருங்க. மெயின் ட்ராக்ஸ்டருக்கு கூட்டு வந்தானுங்க சானிடைசர் அப்படிங்கிற டீம் மூலியமாக. சானிடைசர் இல்லை, சானிட்டி அப்படிங்கிற டீம் மூலியமாக. சானிடைசர் கிருமிகளை கொல்லும், நாங்கள் கிருமிகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற மாதிரி ஸ்மாக் டவுன்லேயே பார்த்தீங்கன்னா செமையாக வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். வரவே இல்லையே. ஃபஸ்ட்டு டெபியூட் மேட்சே பார்த்தீங்கன்னா தோல்வி தான். ஆக்சுவலி மெயின் ராஸ்டரில் பார்த்தீங்கன்னா இவருக்கு கிடச்ச ஹைப்னஸும் அந்த மரியாதையும், அதே சாரி NXTயில் கிடச்ச அந்த மரியாதையும் அந்த பெரிய பலமும் மெயின் ராஸ்டரில் கிடச்சுன்னான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தொடர் தோல்விகள் தான். கடைசியில் மொட்டை அடிக்க வச்சு ஏதோ தேவதாஸ் மாதிரி ஆக்கி அவரை WWE ஒட்டி அனுப்பி விட்டானுங்க. அதுக்கப்புறமா டாப் சிக்லருங்க. ஒரு காலத்தில் சிக்லரோட கொடி பறக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி செம்ம ரஸ்லருங்க. ஏன் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்லாம் வின் பண்ணி சர்வைவர் சீரீஸில் எத்தனை ரஸ்லர் வந்தாலும் தூக்கி போட்டு மிதித்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை 7 தடவை வின் பண்ணி, யுனைடெட் டைட்டில் 3 தடவை வின் பண்ணி, டேக் டீம் டைட்டில் இத்தனை 7 தடவையா இத்தனை தடவை வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய சாதனையை படைக்கணும்னா சாதாரண விஷயம் இல்லை. WWE வரலாற்றில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து NXT champion ஆனார்னா அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாப் சிக்லர் தான். ஸோ அப்படிப்பட்ட டாப் சிக்லர் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறாரு. ஒரு காலத்தில் டாப் சிக்லர் அப்படிங்கிற பேரை கேட்டாலே ஃபேன்ஸ் எல்லாம் கூஸ்பம் ஆவாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு ஃபேன்ஸ் ஃபாலோவிங்கும் ஹைப்னஸும் பயங்கரமாக இருந்தது. ஆனால் இப்போ பிராக் லெஸ்னர் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுச்சு. சீச்சி பிராக் லெஸ்னர் இருந்து பாருங்களேன், டாப் சிக்லரு. ஆமாம், அவர் எங்கே போனார்? கிட்டத்தட்ட 3 மாதமாக WWEலையும் காணோம். நம்பர் 1 கோடி ரோட்ஸ். ஒரு காலத்தில் கோடி ரோட்ஸா அப்படின்னு சொன்னவங்க இப்போ அமெரிக்கன் நைன் பேருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொண்டாடுறாங்க. ஸ்டார் டஸ்ட்டாக இருக்கட்டும், அவரோட கேரக்டர் எல்லாமே வந்து ஃபெயிலியர் தான், எதுவுமே சக்ஸஸ்ஃபுல் கேரக்டர் கிடையாது. அந்தளவுக்கு ஒஸ்ட்டாக தான் பார்த்தீங்கன்னா WWE அவரை வச்சுருந்தாங்க. பட் ஆனால் எப்போ AEWக்கு போயிட்டு மற்றும் அதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கெலாம் போயிட்டு அமெரிக்கன் நைட்மேர் ஆகி WWEக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து அவருடைய ரசிகர்கள் பட்டாயிரம் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டு. ஒரு காலத்தில் கோடி அப்படின்னு சொன்னோம் எல்லாருமே, ஓ கோடி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சிற அளவுக்கு கோடி ரோட்ஸுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அசுர வளர்ச்சி ஆயிடுச்சுங்க. சரி, இன்றைக்கி ஒரு சில ரெஸ்லர்ஸை பற்றி பார்த்தோம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.